அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா எண்பது சென்ட் அழகிய செம்மண் பூமி ஒன்று செஞ்சேரி மலையிலேருந்து ஒரு ஆறு டு ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோமுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலையிலேருந்து ஒரு ஆறு டு ஏழு கிலோமீட்டரில் மூங்கத்தொளவு பிரிவுங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வர இதே லேண்டு தானுங்க. மூணு சைடுமே தோப்பு, ஒரு சைடும் பார்த்தீங்கன்னா தடா. மூணு சைடுமே பார்த்தீங்கன்னா நல்லா தென்னந்தோப்புங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா தடா. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் எண்பது சென்ட்டு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஆனியன் வெங்காயம் வச்சுருக்கிறாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி, நல்லா கிழமேக்கு நீலிங்க. நூறு பர்சன்டேஜ் வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குது. அருமையான வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த லேண்டுக்கு வந்துடலாமுங்க. சுற்றியுமே பாருங்க ஃபுல்லாக தோப்பு தேனுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசன வசதியும் அவைலபிளாக இருக்குதுங்க. இது ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபது லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.